வணக்கம். காமதேனு பசு என்பது சகல வளங்களையும் வழங்கக்கூடிய ஒரு தெய்வீக பசு. விஸ்வாமித்திரர் ஆரம்ப காலத்துல ஒரு சக்தி வாய்ந்த அரசனா இருந்திருக்காரு. ஒரு நாள் வேட்டையாடி செல்லும் போது வசிஷ்ட முனிவரோட ஆசிரமத்திற்கு சென்றிருக்காரு. அங்கதான் அவரு காமதேனு பசுவை பார்த்திருக்காரு. இந்த காமதேனு பசு எனக்கு வேண்டும் அப்படின்னு விஸ்வாமித்திரர் வசிஷ்டரிடம் சொல்லியிருக்காரு. ஆனா அதற்கு வசிஷ்டர், இது ராஜ பசு கிடையாது, இது ஒரு தெய்வீக பசு, இதை தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை ஏற்காமல் கோபமடைந்த விஸ்வாமித்திரர் தன்னோட படைகளுடன் காமதேனுவை பலவந்தமாக எடுத்து செல்ல முயன்றிருக்காரு. அப்போதான் காமதேனு தன்னோட அதிசய சக்தியால ஆயிரக்கணக்கான போர் வீரர்களை உருவாக்கி அந்த அரசனோட படையை தோற்கடிச்சிருக்கு. இதை உணர்ந்த விஸ்வாமித்திரருக்கு ரொம்பவே அவமானமா போயிடுச்சு. இருந்தாலுமே அரசனுக்கு இருக்கும் சக்தி ஆயுதங்களும் படையும் தற்காலிகமானதுதான், முனிவரோட தவம் தான் உண்மையான ஆன்மீக சக்தி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு.